உலகத் தமிழர்களுக்கு சங்கத்தமிழனின் அன்பு வணக்கங்கள். கடந்த சில தினங்களா Naam Tamilar கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான seeman மீதான அவதூறு பிரச்சாரங்கள் அதிகரிச்சுட்டே வருது. அதுக்கு மிக முக்கிய காரணம் அவர் முன்னெடுக்கிற தமிழ் தேசிய அரசியல் தான். ஏன்னா தமிழ்நாட்டில் இது வரைக்குமே திராவிட கட்சிகள் தான் தொடர்ந்து ஆட்சி பண்ணிட்டு வந்திருக்காங்க. இந்த திராவிடம் அப்படிங்கிறதே தமிழ் தேசிய அரசியலை மழுங்கடிக்கிறதுக்காக தமிழர் அல்லாதவர்களால உருவாக்கப்பட்டதுதான். அதனாலதான் அவங்களுக்கு தமிழ் தேசியம் அப்படின்னு அரசியலை யார் பேசினாலுமே அவங்கள பிடிக்காது. உண்மையை சொல்ல போனா இந்த திராவிடத்தோட உண்மையான எதிரி ஆரியம் கிடையாது, தமிழ் தேசியம் தான். அதனால தான் தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுக்கிற சீமானின் அரசியலை அடியோட ஒழிக்க நினைக்கிறாங்க இந்த திராவிடர்கள். அதுக்கு பதிலடி கொடுக்கும் விதமா தான் திராவிடத்தின் ஆணி வேற சொல்லப்படுற போலிகளால கட்டமைக்கப்பட்ட ஈவேரா அப்படிங்கிற பிம்பத்தை அடிச்சு நொறுக்கி சில்லு சில்லா தெறிக்க விட்டுட்டு இருக்காரு seeman. இதனால தான் ஒட்டுமொத்த திராவிட கூட்டமும் பதட்டமாகி தங்களோட அடிவருடிகளை வச்சு சீமானின் மீது தொடர்ந்து வன்மத்தை கக்கிட்டு வர்றாங்க. இப்படி seeman மட்டும் ஏன் தொடர்ந்து குறிவைக்கப்படுறாரு அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல விரிவா ஆதாரங்களோட பார்க்க போறோம். எனவே கண்டிப்பா முழுமையா அந்த பதிவை பாருங்க.
எத்தனை காலந்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே.
கடந்த சில வாரங்களுக்கு முன்னாடி seeman தமிழின தலைவரான பிரபாகரனை பார்த்ததே இல்லை, அவர் கூட இருக்க மாதிரி seeman எடுத்த புகைப்படம் போலி அப்படின்னு கொளத்தூர் மணியின் ஆதரவாளரான சங்ககிரி ராஜ்குமார் அப்படிங்கிற இயக்குனர் வச்சு ஒரு பொய்யான பரப்புரை மேற்கொண்டாங்க இந்த திராவிடர்கள். சீமானின் பிரபாகரனுடனான சந்திப்பு உண்மை அப்படின்னும் நேரில் பார்த்த பல போராளிகள் இன்னமும் இருக்கிறார்கள் அப்படின்னு தமிழீழ அரசியல் துறை 3 பக்க அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்காங்க. அதுல அவங்க தமிழீழ தேசிய தலைவரோடு போதிய நேரத்தை செலவிட்டதோடு திரு செந்தமிழன் seeman அவர்களுக்கு வழமையான விருந்தோம்பல் நிகழ்வும் தமிழீழ தேசிய தலைவர் அவர்களால் வழங்கப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புகைப்படம் உண்மைதான் அப்படிங்கிறத பல்வேறு ஆதாரங்களோட நிரூபிச்ச உடனே என்ன பண்றது அப்படின்னு தெரியாம முழிச்ச திராவிடர்கள் அடுத்த ஆளா சந்தோஷ் அப்படிங்கிற எல்லாளன் படத்தின் ஒளிப்பதிவாளரை இறக்கி விட்டுருக்காங்க. அவரும் தன்னால முடிஞ்ச அளவுக்கு உண்மை சம்பவங்களோட பல்வேறு கட்டுக்கதைகளையும் கலந்து வன்மத்தை கக்கிற ஒரு பேட்டியை நியூஸ் 18 தொலைக்காட்சிக்கு கொடுத்திருக்காரு. அதுல அவர் சொன்ன மிக முக்கியமான பொய் என்ன அப்படின்னா, 2008 seeman ஒரு தோல்வியடைந்த இயக்குனர் அப்படின்னும் seeman ஈழத்துக்கு போற வரைக்குமே தலைவர் பிரபாகரனுக்கு சீமான்னா யாருன்னே தெரியாது அப்படிங்கிறது தான். அவர் சொல்றாரு 2008 seeman ஒரு தோல்வியடைந்த இயக்குனர் அப்படின்னு. ஆனா 2006 seeman தம்பி அப்படிங்கிற படத்தை எடுத்தாரு. அந்த படம் எவ்வளவு பெரிய வெற்றி படம் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். இந்த படத்திற்காக அவருக்கு சிறந்த வசனகர்த்தா அப்படிங்கிற விருது கூட கிடைச்சது. இந்த படத்தோட தலைப்பான தம்பி அப்படிங்கிறதே தலைவரோட செல்ல பேரு தான். அவர் சொல்றபடி பார்த்தா 2008க்குள்ள seeman 4 படங்களை இயக்கி இருக்காரு. ஆனா அந்த சந்தோஷம் ஒரு சில ஷார்ட் பிலிம் மட்டும்தான் எடுத்திருக்காரு. அவரு சீமான தோல்வியடைந்த இயக்குனர் அப்படின்னு சொல்றாரு. சரி, அவர் தோல்வியடைந்த இயக்குனராகவே இருக்கட்டும், ஆனா 2008க்கு முன்னாடி சீமான தலைவருக்கு தெரியவே தெரியாது அப்படின்னு சொன்னது ஒரு பச்சை பொய். அதுக்கு உதாரணமா பாரதி ராஜா சொல்றதை கேளுங்க.
அப்புறம் கேட்டார், seeman யாருன்னு கேட்டார். ஏன் ஷாக் ஆயிட்டேன். சீமானா சொல்லுங்க, என் என்ன அவருடைய கட்டிங்ஸ் கொஞ்சம் தமிழ்நாட்டில் பேசப்பட்டதை சில கட்டிங்ஸ் எல்லாம் எடுத்து கொடுத்து பொட்டம்மனா அவர் எடுத்து கொடுத்தார். இதெல்லாம் அவர் பேசியிருக்காரு. அவர் யாருன்னு நான் பார்க்கல. நம்ம பையன் கொஞ்சம் மொழி அறிவும் ஒரு இனப்பற்று உள்ளவன், ஈழத்தின் மீது கொஞ்சம் இது உள்ளவன் அப்படி மகிழ்ச்சி அடைஞ்சார். அதுக்கப்புறம் தான் அவனை கூப்பிட்டு பார்த்துருக்காரு.
ஓ, அவர் தனியா வந்து பார்த்தது.
எனக்கு பின்னாடி தான் நான் சொல்லி அதுக்கப்புறம் போனோம்.
அது மட்டும் இல்லாம 2004ஆம் ஆண்டு தலைவரின் 50வது பிறந்த நாளை கொண்டாடும் விதமா தமிழீழ செய்திகளை வெளியிடுற ஈழ முரசு அப்படிங்கிற இதழில் ஒரு சிறப்பு மலரை வெளியிட முடிவு பண்ணாங்க. ஆனா இதெல்லாம் வேணாம் அப்படின்னு ஆரம்பத்துல தலைவர் மறுத்துடுறாரு. அதன் பிறகு தொடர்ந்து பல பேர் வற்புறுத்தினதால அதுக்கு ஒத்துக்கிட்டாரு. அந்த நூல் உருவாக்கத்துல முக்கிய காரணமா இருந்த 3 பேர்ல பரணி அப்படிங்கிறவர் ஒருத்தர். அவரு தன்னோட முகப்புத்தகத்துல என்ன எழுதியிருக்காரு அப்படின்னு பார்க்கலாம். இது சீமானுக்கும் திராவிடர்களுக்குமான சண்டை குறித்த எனது கடைசி பதிவாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். திரும்ப திரும்ப ஈழ வரலாற்றை மையப்படுத்தி பொய்களை முன்வைக்கும் போது சும்மா இருக்க முடியவில்லை. தலைவரின் அகவை 50 சிறப்பிக்க 2003 கஸ்ரோ அண்ணா தலைமையில் அனைத்துலக தொடர்பகம் முடிவெடுத்து அதன் கீழ் இயங்கிய ஈழ முரசு பத்திரிகை நிர்வாகத்திடம் அது ஒப்படைக்கப்படுகிறது. தலைவர் வழமை போல இப்படியான தற்புகழ்ச்சிகளை விரும்பாத போதும் பேபி அண்ணா, யோகி அண்ணா, பாலகுமாரன் அண்ணா ஆட்கள் ஊடாக கஸ்ரோ அண்ணா தலைவருக்கு அழுத்தம் கொடுத்து சம்மதம் பெறப்படுகிறது. மறைந்த ஈழ போராட்ட முன்னோடியும் ஈரோஸ் மத்திய குழு உறுப்பினர்களில் ஒருவருமான கவிஞர் கிபி அரவிந்தன் தலைமையிலான 4 பேர் கொண்ட ஒரு குழு அமைக்கப்பட்டது. அந்த நால்வரில் நானும் ஒருவன். தலைவர் ஒரே ஒரு நிபந்தனையுடன் இதற்கு உடன்பட்டார். வரலாற்று திரும்பி வரக்கூடாது, எனவே இதில் கட்டுரை எழுதுபவர்களின் அகராதி எனது மேசைக்கு வர வேண்டும் என்பதுதான் அது. ஈழத்து ஆளுமைகள் மட்டுமல்ல, சிங்கள, மேற்குலக, தமிழக ஆளுமைகள் பலரது பெயர்கள் தெரிவு செய்யப்பட்டு தலைவருக்கு அனுப்பப்பட்டு, பலரது பெயர்கள் நிராகரிக்கப்பட்டு வடிகட்டப்பட்டு அந்த வரலாற்று சிறப்பு மிக்க அந்த நூல் 2004 வெளியிடப்பட்டது. அதில் சீமானது கட்டுரையும் ஒன்று. அதைத்தான் மேலே இணைத்துள்ளேன். சீமானுடன் மணியரசன் ஐயா, நெடுமாறன் ஐயா, திருமாவளவன், தியாகு, இன்குலாப், மருது உட்பட பலரின் பதிவுகள் இடம்பெற்றிருந்தன. அந்த நூலில் சுபவீ, கொளத்தூர் மணி, கோவை ராமகிருட்டிணன், விடுதலை ராஜேந்திரன், கி வீரமணி உட்பட எந்த பெரியாரிஸ்டுகளின் பதிவும் இடம்பெறவில்லை. அது ஏன் என்று இன்று வரை யோசித்துக் கொண்டிருக்கிறேன். இப்பொழுது பிரச்சனை அதுவல்ல. 2008 பிப்ரவரி வரை சீமான் என்ற ஒருத்தரை தலைவர் உட்பட யாருமே அறிந்திருக்கவில்லை என்ற கதையெல்லாம் புதுசு புதுசா அவிழ்த்து விடப்படுகிறது. ரொம்பவே அயற்சியாக இருக்கிறது. தலைவரை தமிழீழ விடுதலை போராட்டத்தை நேசித்த, அதற்காக உழைத்ததாக சொல்லும் திராவிட தலைவர்கள் இனியாவது ஈழ போராட்ட வரலாற்றை கரைப்படுத்தாமல் இருக்க வேண்டும். நன்றி அப்படின்னு அந்த புத்தகத்தை வெளியிட்ட அவரே பதிவு விட்டிருக்காரு.
இப்படி 2003 தலைவர் அவர்கள் தேர்ந்தெடுத்த பட்டியலில் சீமானின் பெயரும் இருந்தது. அந்த இதழில் கட்டுரை எழுதிய தமிழகத்தை சேர்ந்தவங்க யார் யாருன்னா பழநெடுமாறன், பே சந்திரசேகரன், ஜெகத் காஸ்பர், இரா திருமாவளவன் அதாவது தொல் திருமாவளவன், மணவை முஸ்தபா, இன்குலாப், வைகோ, பே மணியரசன், சீமான் மற்றும் தியாகு. இப்படி அந்த இதழ் டிசம்பர் மாதம் 2004ஆம் ஆண்டு வெளியானது. அதுல உலகம் முழுக்க இருக்கக்கூடிய பல்வேறு தமிழீழ ஆதரவாளர்கள் தலைவர் பிரபாகரனை பத்தி தங்களோட கருத்துக்களையும் அவர் கூட இருந்த நினைவுகளையும் பகிர்ந்துகிட்டாங்க. இப்படி கிட்டத்தட்ட 97 கட்டுரைகளையும் 298 பக்கங்களையும் கொண்டது அந்த புத்தகம். அந்த புத்தகத்தோட இணைப்பை நான் கீழே கருத்துரை விளக்கப்பட்டியல கொடுக்கிறேன். கண்டிப்பா அதை படிச்சு பாருங்க. அதுல தேசிய தலைவரை பத்தி பல்வேறு அரிய தகவல்கள் இருக்கு. சரி, சீமான் எழுதின கட்டுரையில என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாம். இங்கு எங்களுக்கு 1000 பிரச்சனைகள். காவிரி பிரச்சனை, கட்டாய தமிழ் கல்வி இன்னொரு பிரச்சனை, தலைவர்களுக்கு பதவி பிரச்சனை, அப்பாவி தமிழனுக்கு தண்ணீர் பிரச்சனை, சில தன்மான பிரச்சனை. இத்தனைக்கும் மத்தியில் நாங்கள் தமிழனாக பிறந்ததில் வெட்கப்பட 1000 சிக்கல்கள் இங்குண்டு. ஆனால் பெருமைப்பட ஒரே விஷயம்தான் உண்டு, பிரபாகரன். மும்பையில் தமிழன் தாக்கப்பட்டான், கர்நாடகத்தில் தமிழன் துரத்தப்பட்டான், ஆந்திராவில் தமிழன் அடிக்கப்பட்டான், சென்ற இடமெல்லாம் தமிழன் பயந்து பின்வாங்கினான். பிழைப்பு கருதி காயம்பட தன் புறமுதுகுடன் ரயிலேறி தாயகம் திரும்பினான். ஆனால் ஒரு இடம், உலகிலேயே ஒரே ஒரு இடத்தில் மட்டும்தான் தமிழன் எழுந்து நின்றான், புலியாக நின்றான். தமிழன் என்றொரு இனம் உண்டு, தனியே அவருக்கு ஒரு குணம் உண்டு என்கிற பாரதிதாசனின் கவிதையை செயலாக்கினான். பேசி பேசியே நாட்டை பிடித்தார்கள் இங்கு, பேசாமலே ஆட்சி நடக்கிறது அங்கு. தமிழனுக்கென பேசுவதற்கு பல இயக்கங்கள் இருக்கின்றன, ஆனால் செய்வதற்கு ஒரே ஒரு இயக்கம் தானே இருக்கிறது. உலகின் எந்த மூலைக்கு போனாலும் நான் தமிழன் என்கிற ஒரு அடையாளம் போதுமே. இந்த முகவரி யார் தந்தது? நீங்கள் தானே அண்ணா. தமிழர் மரபில் ஊர்காக்கும் காவல் தெய்வங்களாக முனியசாமியும் ஐயனாரும் ஆயுதமேந்தி ஊரின் எல்லையில் நிற்கிறார்கள். ஆனால் உலக அரங்கில் தமிழனின் மானம் காக்கும் காவலென ஆயுதமேந்தி நிற்பது யார்? நீங்கள் தானே. சிறு தெய்வங்கள் கதையில் வாழ்கின்றன, தமிழ் குடும்பங்களின் பெருந்தலைவனென நீங்கள் நிஜத்தில் வாழ்கிறீர்கள் அப்படின்னு 2004 எழுதியிருக்காரு சீமான். அது மட்டும் இல்லாம அதே ஆண்டு தமிழீழ தேசிய தொலைக்காட்சியில சீமானோட வாழ்த்து செய்தி இடம்பெற்றது.
எங்களுடைய வரலாறு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒட்டுமொத்தமாக எங்கள் தமிழ் ஜாதியினுடைய வரலாறு ஆரம்பத்தில் ஒரு உலகத்தில் எங்களை பர்மாவில் அடித்து விரட்டினாங்க, நான் அகதியாக ஓடி வந்தோம். பிறகு பம்பாயில் அடித்தாங்க, அகதியாக ஓடி வந்தோம். பிறகு கேரளாவில் அடித்தாங்க, இப்போ கர்நாடகா அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரே ஒரு இடத்துல தான் நாங்கள் திருப்பி அடிக்கிறோம். அது இந்த உலகத்தாருக்கு பொறுக்க மாட்டேங்குது. ஒரு காலத்தில் நாங்கள் தமிழர்கள்லாம் ஒரு சின்ன குழு, ஒரு யூனியனுக்கு கொஞ்சம் பேர் ஒரு கூட்டம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு ஒரு தேசிய இனம்ங்கிற ஒரு பார்வை இப்பதான் உலகத்தாருக்கு வருது. அதுக்கு காரணம் எங்களுடைய தலைமை, எங்களுடைய நாங்கள் ஏற்றுக்கிட்டு இருக்கிற தலைமை, எங்களுடைய தலைவர் பிரபாகரனுடைய தலைமையில் வர இந்த போராட்டத்துக்கு பிறகுதான் உலக நாட்டில் ஒரு உள்ளங்கைகளை நாட்டில் கூட நாங்கள் தமிழன்னு சொன்னால் தெரிகிற அளவுக்கான உயரத்துக்கு நாங்கள்.
அதன் பிறகுதான் சீமான் 2006 தம்பி அப்படிங்கிற படமும் எடுத்தாரு. அதன் பிறகு 2007 பல்வேறு உலக நாடுகளுக்கு சென்று தமிழ் ஈழத்துக்கு ஆதரவா பிரச்சாரத்தை முன்னெடுத்திருக்காரு.
நான் கேட்கிறேன், உலகத்தில் எந்த நாடு தன் நாட்டு மக்களை, சொந்த மக்களை தன் நாட்டுக்குள்ளேயே அகதியாக வச்சிருக்கிறது? ஒரு நாடு சொல்லுங்க பாருங்க, ஒரு நாடு சொல்லுங்க. இலங்கை அரசுதான், இலங்கை இனவரி அரசுதான் என் அப்பாவி தமிழ் மக்களில் 2 லட்சம் பேரை வெட்ட வெளியில், கொட்டுகிற மழையில், கொளுத்துகிற வெயிலில் நிராயுத வாணிகளாக 2 லட்சம் பேரை அகதியாக வச்சிருக்கிற ஒரு கேவலமான நாடு இலங்கை. இதையும் விட கொடுமை, நிற்கதியாக நிற்கிற என் அப்பாவி மக்கள் மீது குண்டு வீசுற கொடுஞ்செயலையும் செய்கிறது அந்த கீழ்த்தரமான ஈனத்தரமான இலங்கை ராணுவம். இத்தனை கற்பழிப்பு நிகழ்ந்திருக்கிறது என் சொந்தங்களை, விரல் விட்டு எண்ண முடியாது. ஆயிரக்கணக்கான பாலியல் வல்லுறவுகளை செய்து முடித்திருக்கிறதே இந்த சிங்கள இனவெறி ராணுவம். உங்கள் எல்லாரையும் நான் கேட்கிறேன், இந்த உலகத்தாரையும் பார்த்து கேட்கிறேன், இதுக்கு பழி ஒரு சிங்கள பெண்ணினுடைய நிழலை தொட்டதாக நீங்க ஒரு செய்தி படித்ததுண்டா?
2009க்கு முன்னாடி சீமான் தமிழ் ஈழத்துக்காக ஒண்ணுமே செய்யல அப்படிங்கிற பச்சை பொய்ய சொல்றாரு இராமீசை சுபவீரபாண்டியன். ஆனா அதே காலகட்டத்தில் அவர் கூடவே இருந்த மதிமாறன் என்ன சொல்றாருன்னு கேளுங்க.
தாக்கம் மட்டும் கிடையாது. சரியா சொல்லணும்னா சீமான் அவரோட பேச்சுல பெரியார், அதுக்கப்புறம் பிரபாகரன் இணைத்து பேசுகிறார். அப்ப சீமானை கொண்டாடின மாதிரி பெரியார் இயக்கங்கள் வேற யாரையும் அதற்கு முன்னால கொண்டாடினது கிடையாது, அதுக்கப்புறமும் கொண்டாடினது கிடையாது. ஏன்னா பெரியார் இயக்கத்துக்குள்ளாரியே கடந்த 20 ஆண்டுகளாக பெரியார் கருத்தை விடவும் மிக தீவிரமாக ஈழம் சார்ந்த கருத்துக்கள், விடுதலை புலி பிரபாகரன் சார்ந்த கருத்துக்கள் செல்வாக்கு பெற்று இருந்தது. அப்ப சீமான் ஒரு மணி நேரம் பெரியார் மேடைகள்ல பேசுறாருன்னா, நான் அவர் பேச்சை கேட்டிருக்கிறேன். அவர் பேசுற மேடையில பேசும்போது, பெரியார் இயக்க மேடையில பேசும்போது பெரியார் குறித்து ஒரு 5-10 நிமிடம் பேசுவாரு, கடவுள் மறுப்பு குறித்து ஒரு 10 நிமிடம் பேசுவார், 20 நிமிடம் 1/4 மணி நேரம் வச்சுக்கோங்க. அதற்கு பிற்பாடு அவர் அதிகமா பேசுனது ஈழம் சார்ந்த பேச்சு. அப்ப விடுதலை புலிகள் பற்றி, பிரபாகரனை பற்றி மிக பயம், அது எவ்வளவு இதுவா பேசுவாரோ அந்த அளவுக்கு உணர்ச்சி பொங்க பேசுறது தான் அவருக்கு ஒரு செல்வாக்கையும், இன்னொன்னு பெரியார் இயக்கங்கள் அவரை கொண்டாடுவதற்கு காரணமாக அமைந்தது. பெரியார் இயக்க மேடைகளிலே அவர் பேசும்போது பெரியாரை பற்றி பேசும்போது நடந்த கைத்தட்டுகளை விடவும் பிரபாகரனை குறித்து, விடுதலை புலிகள் குறித்து அவர் பேசும்போது நடந்த கைத்தட்டு இருக்கு பாத்தீங்களா, அதுதான் அவரை தயார் பண்றது. இன்னும் சொல்ல போனா பெரியாரையும் பிரபாகரனையும் கூப்பிடும் போது ஒட்டுமொத்த பெரியார் இயக்கத்திற்கு எல்லா தொண்டர்கள் கூட்டத்துக்கு கலந்துப்பாங்க, எல்லாருமே அதை விரும்புவாங்க. ஒருத்தர் கூட மாற்று கருத்து எனக்கு தெரிஞ்சு அவரை கூப்பிடக்கூடாது, அவர் வந்தே ஆகணுங்க அப்படின்னு அவருக்கு எதிர்நிலையில இல்ல, அவர் தான் நமக்கு பேச்சாளர் அப்படிங்கிற கண்ணோட்டத்தை கொண்டாந்தாங்க. ஆனால் பெரியாரோடு அம்பேத்கர் பேசும்போது ஒட்டுமொத்த கருத்தோட்டம் பெரியார் இயக்கத்துக்குள்ளே இல்லை.
என் அனுபவத்தில்.
இந்த சந்தோஷ் அப்படிங்கிறவர் உண்மையிலேயே 2009 காலகட்டத்தில் ஈழ ஆதரவாளராக தான் இருந்திருக்காரு. அதற்கு உதாரணமா சூசை அவர்கள் அவர்கிட்ட பேசின ஆடியோவை சொல்லலாம். அந்த ஆடியோல அவர் என்ன சொல்றாருன்னு நீங்க கேளுங்க.
அண்ணா சொல்லுங்க.
கடைசி மனத்தியாலங்கள் நடந்து கொண்டிருக்கு. கடைசி மனத்தியாலங்கள் நடந்து கொண்டிருக்கு. விளங்குதா?
விளங்குதுண்ணா, விளங்குதுண்ணா.
கடைசி மனத்தியாலங்களுக்காக நடந்து கொண்டிருக்குது. ஏமான சரண் செத்து கொண்டிருக்குது. சட்டை கடுமையா நடந்து கொண்டிருக்கான். ஒரே சந்தோஷமா?
அண்ணா
சொல்லுங்க சொல்லுங்க.
அண்ணா நான் வேற எதுவும் சொல்லக்கூடிய மாதிரி இருக்காண்ணா?
seeman சார சொல்லுங்க, தொடர்ந்து முன்னெடுக்க சொல்லி அவர்கிட்ட தான் முன்னிட்டு போறோம்.
அண்ணா உங்களுக்கு எப்படிண்ணா இருக்கு?
ஒரு கையிலையும் காலையுமா?
கையிலையும் காலையும். அண்ணா ரொம்ப சந்தோஷம் நான் பேசுனது. அண்ணா இப்ப நீங்க பேசுறது இதுல போடலாமாண்ணா?
ஆமா.
இப்ப அது மீடியாக்களை கொடுக்கலாமாண்ணா? நீங்க இப்ப கதைக்கிறத, நான் மீடியா கொடுக்கலாமாண்ணா? பீரோ டிவிக்கு அங்க இருக்கலாம்.
கொடுத்து என்ன செய்ய போறீங்க?
வேண்டாமாண்ணா?
கொடுக்க கொடுங்க, பிரச்சனை இல்லை. நடந்து கொண்டிருக்குது. அதாவது நிறைய மக்கள் செத்து கொண்டிருக்கிறான்.
அண்ணா நீங்க அப்படியே சொல்லுங்கண்ணா.
அதாவது வந்து 1000 2000 ஐயா 10,000 பேர். அதாவது வந்து அந்த எங்களுடைய துண்டுக்குள்ள கிட்டத்தட்ட வந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் நீள அகலமான துண்டுக்குள்ள கடுமையான யுத்தம் நடந்து கொண்டிருக்கின்றது. அதாவது வந்து எல்லா இடமும் பிண குவியல்கள் தான் எல்லா இடமும் நடந்து, எல்லா இடமும் மக்களையும் வெளியேற விடாமல் நாங்கள் வந்து ரெண்டு மக்களை வந்து நாங்கள் நேற்று கேட்டுறாங்க. நேற்று முந்த நாள் வந்து ICRC கூடாக ஜெனிவாவில தொடர்பு கொண்டு, ஜெனிவாவில வந்து தொடர்பு கொண்டு, நேரடியாக தொடர்பு கொண்டு, KP பத்மநாதனுக்கு ஊடாக தொடர்பு கொண்டு, ஜெனிவாவோட தொடர்பு கொண்டு, செட்டவாய்க்கால் முல்லைத்தீவு வட்டுவாகலுக்கு ஊடாக அல்லது செட்டவாய்க்காலுக்கு ஊடாக காயப்பட்டிருக்கிற 25,000 மக்களையும் நாங்கள் விடுறோம் எடுக்க சொல்லி, வந்து எடுக்க சொல்லி 25,000 மக்களையும் வந்து எடுக்க சொல்லி சொன்னோம். ஆனால் கேட்கல. அந்த 25,000 செத்துட்டுது. அந்த 25,000 செத்துட்டுது. அதை விட இப்ப 50 25,000க்கு மேல, 25,000க்கு மேல வந்து சொல்லிச்சுனால் இதுக்குள்ள நின்று காயப்பட்டு கொண்டிருக்குது, செத்து கொண்டிருக்குது. சண்டை நடந்து கொண்டிருக்கிறபடியால் பார்ட்னர் எல்லாமே மோசமா அடிக்கப்படுது. அதாவது 2 கிலோமீட்டர் துண்டுக்குள்ள வந்து பரவலாக எல்லா முனைகளாலே மாட்டினவியால் அடிச்சு கொண்டிருக்கிறான். சனம் தான் செத்து கொண்டிருக்குது. ஆனா நாங்கள் சண்டை முனையில வந்து தொடராக நாங்கள் சண்டை பிடிச்சு கொண்டிருக்கிறோம். கடைசி வரைக்கும் நாங்கள் அடிபணிய மாட்டோம். ஆனா தொடராக நாங்கள் சண்டை பிடிச்சு கொண்டிருக்கிறோம். ஆனா எங்களோட மக்கள் செத்து கொண்டிருக்கிறோம். சர்வதேசம் திரும்பி பார்க்கல.
நாங்கள் வந்து சொல்லிச்சுன்னா நேற்று முந்தின நாள் இரவில இருந்து முந்தின நாள்ல இருந்து கேட்டுக்கொண்டிருக்கிறோம் 25,000 மக்களை மடுக்க சொல்லி. இப்ப கூட காலம் தாமதிக்காமல் ஆனா இப்ப 20-25,000 மக்களை கிட்ட காயப்பட்டுட்டான். அதை விட மற்றெல்லாம் மங்கரக்குள்ள இருக்கிறோம், மங்கரக்குள்ள இருத்தி வச்சிருக்கிறோம், மங்கரக்குள்ள இருக்க சொல்லி இருக்கிறோம். சுற்றி வளைக்கப்பட்ட மங்கரக்குள்ள எல்லாரும் இருக்கிறோம். ஐயா அடிச்சு போட்டு இருக்குதுகள். ஆனா ஐயக்குள்ள விழுந்து செத்து கொண்டு இருக்குது. சந்தோஷ், இதை வந்து சம்பந்தப்பட்ட எல்லாருக்கும் கொடு.
விளங்குதுண்ணா, உடனே கொடுக்குறேண்ணா.
சந்தோஷ்,
நான் முன்னூறு ரொம்ப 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 சந்தோஷம்ண்ணா.
கொடு சந்தோஷ்,
நன்றி. நான் இந்த நேரத்துலயும் உங்களுக்கு நான் நீங்க உங்கள்ட்ட இருந்த குரல் கிடைச்சதுண்ணா. அண்ணா, அது இந்த போராட்டம் நிற்க என்ன எங்களால் முடிஞ்சதுக்கு என்னென்ன தொடர்ச்சியாக நாங்கள் செஞ்சு கொண்டிருப்போம்ண்ணா.
கவலைப்படாத. நீங்க தொடர்ந்து முன்னோடு போகணும். சீமான் சாருக்கு சொல்லு, சீமான் சாருக்கு சொல்லு,
நான் உடனே சொல்றேண்ணா.
சீமானுக்கும் சொல்லி மைக்கோவுக்கும் சொல்லி விடு.
சரி அண்ணா, சரி அண்ணா,
சீமான் சாருக்கும் மைக்கோவுக்கும் நடுமாறன் ஐயாவுக்கும் சொல்லு.
சரி அண்ணா.
விளங்கிட்டா?
வழங்குதுண்ணா கடை. அண்ணா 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 தொடர்புல இருங்கண்ணா, எதுனாலும் சொல்லுங்கண்ணா.
வரேனா வரேனா வரேனா.
இப்படி ஈழ ஆதரவாளராக இருந்த சந்தோஷ் தான் இன்னைக்கு சீமான் மேல அவதூற பரப்பிட்டு வர்றாரு. இப்படி தன் மேல அவதூறு பரப்பின சந்தோஷ் கூட நேரடியா விவாதிக்க தயார் அப்படின்னு நீங்களே இந்த விவாதத்துக்கு ஒருங்கிணைங்க அப்படின்னு நியூஸ் 18 சொல்லியிருக்காரு சீமான். இப்படி அவங்க ரெண்டு பேரும் நேருக்கு நேர் பேசினா சந்தோஷ் சொன்ன பொய்கள் அனைத்துமே அடிச்சு நொறுக்கப்படும். ஆனா அவர் தான் இந்த விவாதத்துக்கு வருவாரா அப்படின்னு தெரியல. அதுக்கு முக்கிய காரணம் இப்ப அவர் யார் கூட இருக்காரு அப்படின்னு பார்த்தாலே உங்களுக்கு புரியும். இன்னைக்கு திராவிடத்தின் தொங்கு சதையா இருக்க விசிகாவின் தலைவரான தொல் திருமாவளவன் ஒரு காலத்துல இரா திருமாவளவனா இருந்த போது உண்மையிலேயே தமிழீழ ஆதரவாளராக இருந்திருக்காரு. ஆனா 2009 ஈழப்போர் முடிஞ்ச பிறகு கனிமொழி TR பாலுவோட சேர்ந்து இலங்கைக்கு போய் தமிழினத்தை கொன்று குவிச்ச மஹிந்த ராஜபக்சேவையும் கோத்தபய ராஜபக்சேவையும் பார்த்து வெக்கமே இல்லாம சிரிச்சு சிரிச்சு பேசி சாப்பிட்டுட்டு வந்திருக்காரு. அதே போல ஒரு காலத்துல ஈழ இனப்படுகொலைக்கு கருணாநிதி தான் காரணம் அப்படிங்கிற உண்மையை வெளிப்படுத்தி நாடகம் முடிந்தது, வேடம் கலைந்தது அப்படின்னும் கருணாநிதியின் கபட நாடகம் அப்படின்னும் 2 புத்தகங்களை எழுதியிருக்காரு பழநெடுமாறன். ஆனா அவரும் இன்னைக்கு தன்னோட தமிழீழ ஆதரவுல இருந்து பின்வாங்கி இருக்காரு. அன்னைக்கு தலைவரோட 50வது பிறந்த நாள்ல அவரை வாழ்த்தி எழுதியவங்கள்ல எந்தவித சமரசமும் இல்லாம இன்னைக்கும் தமிழ் ஈழத்தை ஆதரிச்சுட்டு வரவங்களை பார்த்தா ரெண்டே பேர் தான். ஒன்னு தமிழ் தேசிய பேரியக்கத்தின் தலைவரான ஐயா பெ மணியரசன், இன்னொன்னு சீமான். அன்னைக்கு ஈழத்தமிழர்களுக்காக அதை செஞ்சேன் இதை செஞ்சேன் அப்படின்னு பெருமை பேசிக்கிற பெரியார் இயக்கத்தை சேர்ந்தவங்க இன்னைக்கு திராவிட கட்சிகளோட சேர்ந்து தங்களோட தமிழ் தேசிய ஆதரவுல இருந்து விலகி திராவிடத்தோட கரைஞ்சு போயிட்டாங்க. சொல்ல போனா திராவிட கொத்தடிமைகளாக ஆயிட்டாங்க. எப்படி தனி தமிழ்நாடு அடையாம தடுத்தது தெலுங்கரான ஈவேராவோ, அதே போலத்தான் தமிழீழம் அடைய விடாம தடுத்தது தெலுங்கரான கருணாநிதி.
தமிழினத்துக்கு அவர் செஞ்ச துரோகங்களை பத்தி சொல்லணும்னா ஒரு பதிவு பத்தாது. எங்க தமிழர்களுக்குன்னு ஒரு நாடு உருவாயிட்டா அது தன்னோட அரசியலுக்கு ஆபத்தாயிருமே அப்படின்னு கருதி தன்னோட சுய லாபத்திற்காக 1.5 லட்சம் தமிழர்களை கொன்று குவிக்க காரணமா இருந்தவர் தான் இந்த கருணாநிதி. ஈழ படுகொலையை நடத்த காங்கிரஸ் அரசு முழு உதவி செஞ்சது அப்படின்னு பல முறை ஒப்புதல் அளிச்சிருக்காரு கோத்தபய ராஜபக்சே. அதே போல 2009 காலகட்டத்தில் இந்தியாவின் வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்த சிவசங்கர் மேனன் தன்னோட சாய்சஸ் அப்படிங்கிற புத்தகத்துல என்ன எழுதியிருக்காருன்னா, பிரபாகரனை முடித்து விடுமாறே தமிழ்நாடு வலியுறுத்தியது. இன்று வேலுப்பிள்ளை பிரபாகரன் பற்றி பலரும் பரிதாபமாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பாதுகாப்பு படையினரால் இறுதி யுத்தத்தில் பிரபாகரன் சுத்தி வளைக்கப்பட்ட போது தமிழ்நாட்டின் அனைத்து அரசியல் தலைமைகளிடமும் இந்திய அரசாங்கத்தால் அது குறித்து அறிவிக்கப்பட்டிருந்தது. இன்னும் சில நாட்களில் பிரபாகரன் கொல்லப்பட்டு விடலாம், அதனால் அனைத்துலக தலையீடு அவசியமா என்று தமிழ்நாடு அரசியல் தலைமைகளிடம் கேட்கப்பட்ட போது அவர்கள் அனைவரும் பிரபாகரனை முடித்து விடுங்கள் என்றே கூறினார்கள். அந்த புத்தகத்தில் அவரு டிஎம்கே, ஏடிஎம்கே இந்த ரெண்டு கட்சிகளின் தலைவர்களான கருணாநிதி மற்றும் ஜெயலலிதா இவங்க ரெண்டு பேருமே பிரபாகரனை முடித்து விடுமாறு தான் சொல்லியிருக்காங்க. இப்படி தமிழ் தேசிய அரசியல் வீறு கொண்டு எழுவது போலியான திராவிடத்தின் அடித்தளத்தை அசைச்சு பார்க்க ஆரம்பிச்சிருக்கு. அதனால தான் தங்கள்கிட்ட இருக்கிற பணபலம், ஊடக பலத்தை பயன்படுத்தி சீமானின் மீது தொடர்ந்து சேற்றை வாரி அரைச்சிட்டு இருக்காங்க இந்த திராவிட கும்பல். அதனால தான் இது வரைக்கும் இல்லாத அளவுக்கான அடக்குமுறைகளை Naam Tamilar கட்சியின் மீதும் சீமானின் மீதும் கட்டவிழ்த்து விடுறாங்க இந்த திராவிடர்கள். ஆனா அவங்களுக்கு ஒண்ணு தெரியல, நெருப்ப குப்பையை போட்டு அணைக்க முடியாது அப்படின்னு. நன்றி, வணக்கம்.